அனைத்து பக்தர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நடந்துட்டு பூஜைன்னு பார்த்தீங்கன்னா செய்வனை நிவர்த்தி செய்யக்கூடிய பூஜையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா செய்வனையால் பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், துயரங்கள் போயிட்டு இருந்துச்சு. பிஸ்னஸில் அதில் விருத்தி கிடையாது, குலதெய்வம்ன்றது கட்டுக்குள்ளாக போச்சு, இல்லடத்தில் தெய்வம் கிடையாது, பணம்ன்றது விருத்தின்றது குறைஞ்சி போச்சு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதிகள்ன்றது குறைஞ்சி போச்சு, கை கால் வீக்கம் ஏற்படுறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, விஷ ஜந்துக்கள் அந்த இடத்துல வந்து தீண்டக்கூடிய விஷயங்கள், போகிற இடத்துல முன்னேற்றம் இருக்காது, ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது தான் அந்த செய்வனைன்னு சொல்லக்கூடியது. இல்லடத்துல ஒரு துளியும் நிம்மதி இல்லாமல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிமிடமும் பார்த்திங்கன்னா நரக வேதனை அனுபவிக்க செய்யும். இந்த மாதிரி குட்டிச்சாத்தானை ஏவி விட்டு இருந்தாங்க, குட்டிச்சாத்தான் ஏவி விட்டு செய்து இருந்தாங்க. அந்த குட்டிச்சாத்தானை நிவர்த்தி செய்து அவங்களுக்கு பழையபடி இருக்கக்கூடிய வாழ்க்கை அந்த இடத்துல வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த செய்வனை நிவர்த்தின்றது பூஜைன்றது நடந்துகிட்ருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா கை கால் வீக்கம்ன்றது ஏற்படும், தலை சுத்தல்ன்றது வரும், அந்த இடத்துல கரு உருவம்ன்றது இல்லடத்தில் தென்படும், துர்நாற்றம்ன்றது வரும், உல இல்லடத்தில் தெய்வம்ன்றதே இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நேரமும் அந்த இடத்துல அந்த நரக வேதனை அனுபவிக்க செய்யுங்க. அந்த இடத்துல செய்வனைன்னு ஒன்று இருந்துட்டாலே தெய்வங்கள்ன்றது இருக்காது. முதல்ல தொழிலுன்றதை முடக்கிடும், ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கிற நிம்மதிகளை சீர்கலைச்சி நேற்றும், கை கால் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து செய்வனைகளாக ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா சொல்லுலாம் அடங்காது. ஒரு இடம் நாலு இடம் பார்க்க மாட்டாங்க, ஏக இடம் போய் பார்ப்பாங்க. ஆனால் எந்த இடத்துக்கு போயும் ஒரு தீர்வுன்றது சரியான முறையில் சரியாது, சரியான பூஜைகள் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க சரியான ஆட்களை போய் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து அந்த அம்பாலே துணைன்ற அளவில் வந்து இந்த இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா செய்வனைன்றதை நிவர்த்தி பண்ணியாச்சு. நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அந்த இடத்துல இந்த இடத்துல முடிச்சியாச்சு. இந்த மாதிரி பேய் பிசாசு கோளாறு இருந்தாலும் சரி, செய்வன கோளாறு இருந்தாலும் கண்டிப்பாக ஆலயத்தை தேடி வாங்க. நன்றி, வணக்கம்.